இந்தியன் சாம்பியன்லேயே நம்மக்கிட்ட ரோட் வீலர்ஸ் இருக்காங்க. இது எல்லாமே வந்து இம்போர்ட்டோட டாட்டர்ஸ், இம்போர்ட்டோட சன் தான். ஃபாதர் மதருக்கு எல்லாத்துக்குமே கேசிஏ வந்து அவைலபிளாக தான் இருக்குது. ஸோ மேஜர் ராட் வீலர் இருக்குது, அப்புறம் லேப் இருக்குது, golden retriever, beagle, pug, Shih Tzu எல்லாமே இருக்குது. பப்பீஸும் நம்மக்கிட்ட கொஞ்சம் இப்போ அவைலபிளாக இருக்குது. எல்லா ப்ரொஃபைலுமே உங்களுக்கு கரெக்டாக நீட் அண்ட் க்ளீனாக வரும். அமௌண்ட் கம்மியாக கிடைக்குது. இன்னும் சென்னையில் கூட ஒரு நியூஸ்லாம் பார்த்துருந்தோம், ஒரு ஃப்ரெஞ்ச் ஃபுல் வீடியோ பண்ணியிருப்போம். இன்னதாடியும் ஃப்ரெஞ்ச் ஃபுல் லிட்டர் ஆயிருக்கு. வீட்டில் பசங்க வச்சிருக்கிறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கஸ்டமர் மேட் பண்ணுறதுக்கு நம்ம ஒன்லி கேஷ் டேர்ம்ஸ் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நான் பப்பி கொடுக்கறதே டூ மந்த்ஸ் மேலே தான் பப்பி கொடுப்பேன். ஏன்னா இன்னொரு இந்தியன் சாம்பியன் ஒரு ரோட் வீலர் ஃபீமேல்ஸ் இருக்குது. நம்ம வர வர வீடியோலாம் எல்லாத்தையும் ஒன்று ஒன்று பார்த்துட்டு இருக்கலாம்.
பண்ணை வீடு நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா pondicherryல house of rovi அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாக் கெனல் தாங்க வந்திருக்கோம். அதாவது இங்க எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா இம்போர்ட்டட் பிளட் லைன்ஸ்லாம் டாக் எடுத்து வந்து ப்ரீட் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் ஷோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க கிட்ட என்னென்ன டாக் வெரைட்டிஸ்லாம் வச்சிருக்காங்க, அதை அவங்க எப்படிலாம் ப்ரீட் பண்றாங்க, அது மட்டும் இல்லாம அவங்க என்ன டைப் ஆஃப் பப்பீஸ்லாம் இருக்கு, அதை எப்படிலாம் அவங்க சேல் பண்றாங்க, அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம பண்ணை வீட்டுக்குள்ள வரணும்னு நினச்சின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காலிங் பெல் தட்டிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய், மைசெல்ஃப் INEYAN. இங்கே pondicherryல வந்து நம்ம கெனல் ரன் பண்ணிகிட்டு இருக்கோம், house of rovi kennel. So மொத்தம் டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்து நாங்கள் டாக்ஸ் வச்சுருக்கோம்.
எத்தனை டைப்ல டாக்ஸ் இருக்கு அதை பத்தி?
நம்மக்கிட்ட லார்ஜ் பிரீடர், டாய் பிரீடும் இருக்குது, லார்ஜ் பிரீடும் இருக்குது. நம்மக்கிட்ட மேஜராக இருக்கிறது எல்லாமே வந்து இம்போர்ட்டோட டாட்டர்ஸ், இம்போர்ட்டோட சன் தான். அப்புறம் வெல்ப் இம்போர்ட் மட்டும் நம்மக்கிட்ட இம்போர்ட்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ நார்மல் வித்தவுட் கேசிஏ, ஸோ அந்த மாதிரி நார்மல் பெடிகிரிஸ்லாம் நம்ம பண்ணல. எல்லாமே நம்மளுக்கு இந்தியன் சாம்பியன்லேயே நம்மக்கிட்ட ரோட் வீலர்ஸ் இருக்காங்க, இம்போர்ட்டோட லேபோட பப்பி இருக்காங்க, மேபேக் டாக் சன் இருக்காங்க, டாட்டர்ஸ் இருக்காங்க. ஸோ மேஜர் ராட் வீலர் இருக்குது, அப்புறம் லேப் இருக்குது, golden retriever, beagle, pug, Shih Tzu எல்லாமே இருக்குது. பப்பீஸும் நம்மக்கிட்ட கொஞ்சம் இப்போ அவைலபிளாக இருக்குது. மேஜராக எல்லாமே நம்மக்கிட்ட இம்போர்ட் அந்த அந்த பிரெட் லைன்ஸில் மட்டும்தான் கேரி பண்ணி வச்சிருக்கோம். நம்ம நம்மளுக்கு இதில் ரோட் வீலர்லேயே எங்ககிட்ட ஒரு டூ மேல்ஸ் இருக்குது. இவன் இந்த ஒரு மேல் இருக்குது. ஒரு வீடியோ அப்கமிங் வீடியோவில் நம்ம அந்த மேல இன்னொரு மேலையும் காமிச்சிடலாம். அவனும் செர்கோ டெமிட்டார் அந்த பிளட் லைன்ல இருக்குது. ஃபீமேல் ரெமோ டெமிட்டார்லேயே இருக்குது, எமினம்ல இருக்குது, எட்லிஸ்டன்ஸ்ல ஒரு ஒரு பிளட் லைன்ஸ்ல இருக்குது. கேசிஏ உங்களுக்கு நான் கா- காமிச்சிருப்பேன் பிரதர்.
இந்த டாக் பத்தி டீடைல்ஸ்.
ஆ ஓகே ப்ரோ. இவன் இவன் நேம் வந்து சுல்தான். இவன் நம்ம கிணல்ல ஒரு நல்ல ஒரு குட் ஸ்டட் மேல நல்லா த்ரோ பண்ணுவான் பப்பீஸ் எல்லாம். இவங்க ஃபாதர் வந்து கார்லூஸ் ஆஃப் எட்லிஸ்டன். உங்க மதர் வந்து நல்லா multi country twenty four multi multi country champions. இவங்க நல்ல பப்பி த்ரோ பண்ணுவான் ப்ரோ. நம்ம கிட்ட இன்னும் ஒரு இன்னும் ரெண்டு மே ஒரு மேல் இருக்கு. ஆஹ் இன்னொரு இந்தியன் சாம்பியன் ஒரு ரோட் வீலர் ஃபீமேல்ஸ் இருக்கு. நம்ம வர வர வீடியோலாம் எல்லாத்தையும் ஒன்று ஒன்று பார்த்துட்டு இருக்கலாம்.
ப்ரோ, இப்போ rottweiler வளர்க்குறோம் அப்படின்னாலே மோஸ்ட்லி நிறைய பேர் பயப்படுறாங்க ப்ரோ.
ம்
அது டேஞ்சரான டாக், அது வளர்க்கக்கூடாது அந்த மாதிரி சொல்றாங்க. நீங்க இப்போ அந்த டாக்ஸ் மட்டும் எடுத்து வச்சு அதுவும் பிளட் லைன்லாம் வந்து கூட பிளட் லைன் சொல்றீங்க, அந்த மாதிரி டாக் எடுத்து வச்சு வளர்த்துட்டு இருக்கீங்க.
ம் ம்
அது எப்படி ப்ரோ? அதை பற்றி
இல்லை ப்ரோ, நம்ம இப்போ ரோட் வீலர்ஸ் வந்து இதெல்லாம் லார்ஜ் பிரீட். இது பிளட் லைன்லாம் நல்லா கேரி பண்ணி நல்ல ஒரு பிரீடர்ஸ் குட் பிரீடர் கிட்ட இருந்து கஸ்டமர் பை பண்ணால் அவங்களுக்கு என்ன இஷ்யூ இப்போ முடிக்க வந்ததில்லை. டீமே பார்த்து ப்ரீட் பண்ணால் மட்டும்தான் அந்த கரெக்டான அந்த ஐன்ஸ் வரும், கரெக்டான என்ன ஹெட் ப்ரொஃபைல்ஸ் வரும்.
ஐன்ஸ் ப்ரொஃபைலு எல்லா ப்ரொஃபைலுமே அவங்களுக்கு கரெக்டாக நீட் அண்ட் க்ளீனாக வரும். அதில் நம்மளுக்கு மேட் பண்ணோன்னா அக்ரேஷன் டைப் அவ்வளோ வர மாட்டாங்க. நம்ம கிட்ட இருக்கிற டாக்ஸ் எதுவுமே அக்ரேஷன் கிடையாது. பால் டெம்பர்மெண்ட் ஃபயர் மட்டும் தான். மோஸ்ட்லி அவங்க பெட் ஓனர்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஒரு அமௌண்ட் கம்மியாக கிடைக்குது, ஸோ லோக்கலில் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க பை பண்ணிட்டு, ஸோ அவங்க வளர்க்கும் போது அவங்க ப்ரீடர்ஸ் வந்து கரெக்டாக கைட்னஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. என்ன ப்ராப்பராக எப்படி கொடுக்கணும், ப்ராப்பர் இவங்க நல்லா ஒர்க்கிங் ப்ரீட். சிலவங்க வாங்கிட்டு போயிட்டு டாக் அவங்க பர்சனலுக்காக வளர்ப்பாங்க. இதுக்கு மார்னிங் ஒரு ஒன் ஹவர் இதோட எனர்ஜியை வந்து எக்ஸாஸ்ட் பண்ணணும். அப்படி பண்ணனால தான் அது வந்து ஹைப்பர் ஆக்டிவ் ஆகுது. இன்னும் சென்னையில் கூட ஒரு நியூஸ்லாம் பார்த்துருந்தோம். அவங்க அந்த டாக் வந்து ஒரு நல்ல குட் ப்ரீடர் கிட்ட இருந்து வாங்கியிருந்தாங்கன்னா அந்த ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ நாங்கள் கொடுக்குற டாக்ஸ் இப்போ முடியும் போது நான் rottweiler பப்பீஸ் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா கிளைண்ட்டுமே நாங்கள் கொடுக்குற கைட்னஸில் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. நாங்கள் கொடுக்குற ஃபுட் சார்ட்டு ஸோ எல்லாமே ஹெல்த் வைஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக தான் இருக்காங்க. அது ஈவன் தோ rottweiler மட்டும் இல்லை, ஈவன் தோ ஒரு டாய் பிரீடாக இருந்தாலும் சரி, large breed, lab, golden retriever எல்லாருக்குமே நம்ம மெயின்டைன் பண்ணிடுவோம். எங்கள் டாக்டர் இருக்காரு. ஸோ எல்லாருக்கும் வெட்டினரி வந்து ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இவன் நம்ம கிணறு வந்து ஒரு லேப் ஸ்டெட்மேல். இவன் ஒரு நார்த் பிளட் லைன், நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பான். பப்பி நல்லா த்ரோ பண்ணி நல்லா ப்ரொடியூஸ் பண்ணி எடுப்பான். பப்பீஸ் எல்லாம் நல்லா ஹெவி டாமினேட்டான மேல், நல்லா எதில் எதில் மேட் பண்ணாலும் நல்ல பப்பீஸை த்ரோ பண்ணி கொடுப்பான். நம்ம கிணறுலேருந்து ஸ்டெட் ஸ்டெட் சர்வீஸும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஸ்டெட்டிங்க்கு வந்து லேப்லேயே ஒரு ரெண்டு மேல் இருக்குது. ஒரு இம்போர்ட் மேபேக் சன் ஒருத்தன் இருக்கான், கோல்டன் ரெட்ரீவர் மேலே இருக்குது, பக்கில் மேலே இருக்குது, ஃப்ரெஞ்ச் புல் மேலே இருக்குது, பீகிளில் மேலே இருக்குது. ஸோ நம்ம எல்லாத்துக்குமே கிணல்ல பீ மேட்டிங் எல்லாத்துக்குமே கவர் பண்ணிட்டு தான் இருக்கோம். இவங்க நம்ம கிணல்ல ஒரு கோல்டன் ரெட்ரீவர். ஸோ இவங்க ஃபீமேல் இவங்க. ஸோ இவங்க ஒரு இம்போர்ட் ஒரு ஒரு டாட்டர். இது ஒரு நல்ல எலிகண்டான டாகு. இது கோல்டன் ரெட்ரீவரில் இங்கிலீஷ் டைப். இது அமெரிக்கன் டைப், அவங்க ரெண்டு டைப் இருக்கும். ஸோ இது பியூர் இங்கிலீஷ் டைப்பு, ரொம்ப காம்பேக்ட். ஸோ நல்லா இருப்பாங்க இவங்க. கொஞ்சம் இப்போ இவங்களோட பப்பீஸும் இப்போ அப்கமிங் இது ஹீட்டுக்கு வந்தீங்கன்னா அதுக்காக கம்மிஸ் இவங்களோட பப்பீஸும் இருக்குது. நம்மக்கிட்ட இதோட மேட் பண்ணுறதுக்கு மேலும் இருக்குது. நம்ம கிணல்ல வந்து ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ஃபீமேல் இவங்க, இந்தியன் சாம்பியன் இவங்க. ஸோ டைட்டில் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ ஆல்ரெடி ஒரு ரெண்டு பிச் பார்த்துருப்போம். அதாவது இவங்க தேர்ட் பிச் இவங்க. இன்னொரு ஃபீமேலும் ஒன்று இருக்குது. ஆமாம், நம்ம மோஸ்ட்லி ஒரு கிணல்ல ஒரு நோ எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பில்லராக இருக்கிறது வந்து நம்ம ஃபீமேல்ஸ் மட்டும்தான். ஏன்னா அவங்க தான் நமக்கு வந்து கிணல்ல ஒரு பெஸ்ட் பார்ட் ஒன்று பண்ணுவாங்க. ஏன்னா ப்ரீட் பண்ணணும்னா ஒரு நல்லபடியாக ஒரு பப்பீஸு அதெல்லாம் நம்ம த்ரோ பண்ணி எடுக்க முடியும். நமக்கு கேட்குற கஸ்டமருக்கும் நம்ம கரெக்டான ரேஷியோ கொடுக்க முடியும். நம்ம எதுவுமே rottweiler பப்பீஸும் எல்லா பப்பீஸுமே எல்லா டைமும் கிடைக்காது. எங்களோட டைமில் மட்டும் எப்போ வின்டரில் மட்டும்தான் உங்களை ப்ரீட் பண்ணுவோம். அதேமாரி பப்பீஸும் அந்த டைமில் தான் ப்ரோ கொடுப்போம். ஒரு ஃப்ரெஞ்ச் ஃபுல் வீடியோ பண்ணியிருப்போம். இன்னதாடியும் ஃப்ரெஞ்ச் ஃபுல் லிட்டர் ஆயிருக்கு. ஸோ அந்த பப்பீஸும் நீங்கள் அப்கமிங் வீடியோஸை பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து டாய் பிரீட் ப்ரோ. இது பேர் தான் ஃப்ரெஞ்ச் புல் இது. ஆனால் அக்ரேஷன் கிடையாது, டாய் பிரீட் தான். வீட்டில் வளர்க்குறோம், ஃப்ரெண்ட்லியாக இருக்கான். இப்போ பப்பீஸ் போன தடவை நம்மக்கிட்ட லிட்டர் ஆனது எல்லாம் ஃபான் பப்பீஸ். இந்த தடவை எல்லாம் டிஃப்ரெண்ட் கலரில் டிஃப்ரெண்ட் லைனேஜில் நம்ம பண்ணதால ட்ரை கலரில் வந்திருக்கு. மோர் தென் ஒரு ஃபோர் பப்பி இருக்குது. ஃபோருமே ஃபீமேல் பப்பி தான். ஃபாதர் மதருக்கு எல்லாத்துக்குமே கேசிஏ வந்து அவைலபிளாக தான் இருக்குது. இவங்க தான் மதர். இவ்வளோ தான் வருவாங்க ஹைட்டு. இவ்வளோ தான் வருவாங்க ஹைட்டு. இவங்க ஃப்ரெண்ட்லி டைப் தான். வீட்டில் பசங்க வச்சிருக்கிறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கார்டிங் கொஞ்சம் அலாட் பண்ணுவாங்க, நல்லா இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், யூனிக்காக இருக்கும். அது சின்ன பசங்க வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் ப்ரிஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒயிட் வித் ஒயிட் கலர் இருக்குது. அப்புறம் ஸோ இன்னொரு டிஃப்ரெண்ட் கலர் டிஃப்ரெண்ட் கலர் இது. பேட்சஸ் கொஞ்சம் லிமிட்டடாக இருக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும். பப்பி இருக்குது. ஒரு ஃபானில் ஃபீமேல் இருக்குது. எல்லாமே ஃபீமேல் பப்பி தான். ஒரு fawn female, big of puppy. இவங்க ஒரு இந்த ஒரு ட்ரை கலர் இந்த ஒரு பப்பீஸ் மோர் தென் ஒரு ஃபைவ் பப்பீஸ் இங்கே இருக்குது ஃபீமேல்ஸ்.
சரி, ஓகே ப்ரோ. இந்த pondicherry சரௌண்டிங்ல வந்து நிறைய பேர் டாக்லாம் வீட்டில் வச்சிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
அவங்க வந்து ஃபீமேலாக வளர்த்துட்டு இருப்பாங்க. எல்லாம் ஸ்டெட் பண்ணணும், மேட்டிங் பண்ணணும் டாக் அப்படின்னா அது எந்த மாதிரி ப்ராசஸ் ஆகுதுன்னு சொல்லுங்க.
ஆ ப்ரோ, நம்ம மோஸ்ட்லி எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு மேல்ஸ் இருக்குது. கஸ்டமர் மேட் பண்ணுறதுக்கு நம்ம ஒன்லி கேஷ் டேர்ம்ஸ் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுவும் ஏன் அந்த கேஷ் டேர்ம்ஸ் மட்டும் ரூல்னு வைங்களா, எல்லாரும் இப்போலாம் மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ப்ரீட் பண்ணுறதை. ஸோ இப்போ லாக்டவுனுக்கு அப்புறம் எல்லாருமே ஈவன் தோர் எல்லார் வீட்லேயும் ப்ரீட் பண்ணிட்டாங்க. ஸோ பப்பீஸ் வந்து அதிகமாகிடுச்சு, சப்ளை அதிகமானாலும் டிமாண்ட் கொஞ்சம் கம்மியாயிருச்சு. அதால் நாங்கள் ப்ரீமியமாக கேஷ் டைம் வச்சா அவங்களுக்கு எந்த ப்ரீடிங் பண்ணுறது அவங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து செலக்டிவான மேலில் இருக்குது, அவங்க வந்து மேட் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ அதேமாதிரி லோக்கலில் என்ன பண்ணுறாங்க, பப்பி பேஸ் பண்ணி கொடுத்து அந்த பப்பீஸை ஒழுங்காக க்ரோத் பண்ணாமல் க்ரோத் பண்ண தெரியாமல் ஒரு ப்ராப்பரான ஒரு கைட்னஸ் இல்லாமல் அந்த பப்பீஸ் எல்லாம் மார்க்கெட்டுக்கு வருது, எல்லாம் ரொம்ப அந்த ரொம்ப புவராக வருது. அது நம்ம அந்த மாதிரி பண்ணுறதில்ல, ஒன்லி கேஷ் டைம்ஸ் பண்ணுறோம். அதுவும் நாங்கள் என்ன எங்களோட கைட்னஸில் தான் என்னோட கஸ்டமர்ஸ் பப்பீஸை க்ரோத் பண்ணுவாங்க. நாங்கள் கொடுக்குற ஃபீடிங்கு. ஸோ எங்களோட பர்சனல் டாக்டர் இருக்கார், அவர் தான் எங்களோட கஸ்டமர்ஸ்க்கும் வேக்சினேஷன் பண்ணுறது, எங்களோட ப பெட்ஸையும் வந்து வேக்சினேஷன் பண்ணுறாங்க. ஏன்னா அதுக்காக தான் நாங்கள் ஒன்லி வந்து கேஷ் டைம்ஸ் மட்டும்தான் நாங்கள் எல்லாத்துலேயுமே பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ப்ரோ, இப்போ இவ்வளோ டாக்ஸ்ல வச்சுன்னு இருக்கீங்க, இது ரிட்டைர்மெண்ட் ஆச்சு அப்படின்னா அந்த பப்பீஸ்ல எப்படி சேல் பண்ணுவீங்க, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்க.
ம் ஆ ஓகே ப்ரோ. ஆ ப்ரோ, நம்மக்கிட்ட பப்பீஸ் எல்லாருமே வந்து பப்பீஸ் எனி டைம் அவைலபிளாக லிமிட்டடாக மட்டும்தான் கிடைக்கும். நாங்கள் அதிகமாக ப்ரீட் பண்ணுறதே கிடையாது. என்கிட்ட ஒரு ஃபீமேல் ஒரு பிச்சர்ஸ் வந்து ஒரு ஃபைவ் பிக்சர்ஸ் இருக்குன்னா ரோட் வீலரில் அதில் ஒரு பிச் மட்டும் தான் நாங்கள் ப்ரீட் பண்ணி எடுப்போம். ஏன்னா நான் பப்பி கொடுக்கறதே டூ மந்த்ஸ் மேலே தான் பப்பி கொடுப்பேன். ஏன்னா சிலவங்க கேட்பாங்க, எனக்கு கேட் கொஞ்சம் பெருசாக வேணும், ஷோ பர்பஸில் வேணும், நார்மலாக வீட்டில் பெட் ஹோம்ஸ் வச்சுக்க போகிறோம். ஏன்னா பத்து பப்பி போட்டாலும் பத்து பப்பியும் ஷோ பப்பியாகவே இருக்காது. அதை நாங்கள் ஃபில்ட்ரேஷன் பண்ணுறது தேர்ட்டி ஃபைவ் டேஸில் யாராலையும் பண்ண முடியாது. டூ மந்த்க்கு அப்புறம் தான் அதை ஜட்ஜ் பண்ணி கரெக்டாக பிரித்து எங்களுக்கு நாங்கள் கஸ்டமருக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி பப்பீஸை எங்களுக்கு நாங்கள் லிட்டர் ஆனதுக்கப்புறம் எஃபி இருக்குது, எங்களோட என்னோட நேம் இருக்குது, எங்கள் பிரதர் இருக்குது. ஸோ அதில் போஸ்ட் போஸ்ட் போடுவோம். அப்புறம் Instagram இருக்குது, ஸோ அதில் போஸ்ட் போட்டாலும் தெரியும். அதேமாதிரி நாங்கள் கூகுள் இது இருக்குது, ஸோ வெப்சைட் இருக்குது, அதுலேயும் நாங்கள் போஸ்ட் பண்ணதால பப்பீஸுக்கு ஆல்மோஸ்ட் எல்லாருமே எங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கும்.
ஓகே, இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. சப்போஸ் நீங்க ஏதாச்சும் டாக் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களுடைய நம்ம Facebook and Instagram I D வந்து அவங்களுக்கு கீழே மென்ஷன் பண்ணிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு ஏதாச்சும் டாக் வேணும், இல்லை டாக்ஸ் பத்தி வேற ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா அவங்களை நீங்க தொடர்பு கொண்டு அதனுடைய டீட்டெயில்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த டாக் வளர்க்கக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. பாய், நம்ம நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம்.